கடலில் இருக்கும் சின்ன செடி பெரிய நோய்களுக்கே மருந்தாகுதே, கிடைச்சா விட்டுடாதீங்க. நாம் தினசரி வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நோயில்லாத உடல் இதற்காக மருந்து, மாத்திரைகள், சப்ளிமெண்ட்டுகள் என்று நிறைய பணம் செலவு செய்கிறோம். ஆனால் இந்த எல்லாவற்றுக்கும் முன்பே இயற்கை நமக்கு ஒரு முழுமையான பரிசை கொடுத்து வைத்திருக்கிறது. அது அமைதியான கடலின் ஆழத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டால் இதையா இவ்வளவு நாள் நாம தவறவிட்டோம் என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அதுதான் கடற்பாசி. கடற்பாசி என்பது கடலில் இயற்கையாக வளரும் ஒரு வகை தாவரம். இதில் இரும்புச்சத்து, கால்சியம், அயோடின், மெக்னீசியம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் போன்ற பல முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் மனித உடலின் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் அடிப்படை தேவைகள். அதனால்தான் ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளில் கடற்பாசி தினசரி உணவின் ஒரு பகுதியாகவே இருக்கிறது. அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் சுறுசுறுப்புடனும் வாழ்வதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் உடல் சோர்வு, தலை சுற்றல், இரத்த சோகை, எலும்பு வலி, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு காரணம் சத்தான உணவின் பற்றாக்குறை. கடற்பாசியில் உள்ள இரும்பு சத்து இரத்தத்தை அதிகரிக்க உதவுகிறது. கால்சியம் எலும்புகளை உறுதியாக்குகிறது. அயோடின் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை சீராக்குகிறது. இதன் மூலம் உடல் வளர்ச்சி, மன வலிமை, செயல்திறன் ஆகியவை மேம்படுகின்றன. கடற்பாசி உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் நல்ல துணையாக இருக்கிறது. இதில் உள்ள இயற்கை சேர்மங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன. தூக்கமின்மை, பதற்றம், மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது நன்மை தருகிறது. மேலும் செரிமானத்தை சீராக்கி உடலில் தேங்கும் தேவையற்ற கொழுப்பை குறைக்கவும் இது உதவுகிறது. அதனால் உடல் எடை கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்கும் கடற்பாசி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கடற்பாசியின் பங்கு மிக முக்கியமானது. கடலில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவில் உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடும் தன்மை இதற்கு உண்டு. இதனால் கடல் மாசுபாடு குறைகிறது. மேலும் பல வகை மீன்கள் மற்றும் சிறிய உயிரினங்கள் பாதுகாப்பாக வாழும் இடமாக கடற்பாசி செயல்படுகிறது. கடலின் இயற்கை சமநிலையை பாதுகாக்கும் ஒரு முக்கிய சக்தியாகவும் இது விளங்குகிறது. இன்றைக்கு கடற்பாசி மருத்துவம், அழகு சாதனங்கள், உணவு, தொழில், விவசாயம் போன்ற பல துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவும் கிரீம்கள், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் எண்ணெய்கள், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்து பொருட்கள் ஆகியவற்றில் கடற்பாசி சாரம் சேர்க்கப்படுகிறது. விவசாயத்தில் இது இயற்கை உரமாக பயன்படுத்தப்பட்டு மண்ணின் வளத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதுவரை நாம் கடலை பார்த்தால் அலைகள், மணல், மீன்கள் என்ற அளவிலேயே நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த நீல நிற கடலுக்குள் மனித உடலுக்கும் இயற்கைக்கும் பொருளாதாரத்திற்கும் உதவும் ஒரு அற்புத சக்தி அமைதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் கடற்பாசி. இனிமேல் கடலை பார்க்கும்போது அதன் ஆழத்தில் மறைந்திருக்கும் இந்த அரிய பொக்கிஷத்தையும் நினைவில் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கையின் முக்கிய ரகசியம் இதுவாகவே மாறலாம்.